கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 124:8. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அல்லேலூயா. நம்முடைய சகாயம், நம்முடைய உதவி எங்கே இருக்குதா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆகவே தான் அந்த கர்த்தருடைய நாமத்தை குறித்த மகத்துவம் பார்க்கும்போது கர்த்தருடைய நாமத்திலே ரட்சிப்பு, கர்த்தருடைய நாமத்திலே சுகம், கர்த்தருடைய நாமத்திலே விடுதலை. அதுதான் கோலியாத்து இஸ்ரேல் ஜனங்களை கலங்கடித்து கொண்டிருக்கிறான் 40 நாள் ஒண்டி கொண்டி வாங்கன்னு சொல்லி. சின்ன தாவீது ஆடு மேய்த்திருந்தவன், நான் அவனை மேற்கொள்வேன்னு சொல்லி போகிறான். யுத்தம் பண்ண அவனோட போரிட போகிறான். 5 கூழாங்கல் கவுன் எடுத்துகிட்டு போகிறான். அவன் சொல்கிறான், நான் நாயா, என்னை தடி எடுத்துன்னு வர கல் எடுத்துன்னு அடிக்கிறதுக்குன்னு. தாவீது கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு 1 சாமுவேலில் வாசிக்கிற 17-ல், நீ ஈட்டியோடும் கேடகத்தோடும் வர, நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன்னு சொல்லி. பாருங்கள், ஆண்டவருடைய நாமத்தினாலே போனான். 5 கல் எடுத்துகிட்டு போனான். ஃபஸ்ட்டு கல்லே அவுட்டு. அப்படியே ஆண்டவருடைய நாமத்திலே வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. சப்பானியாய் அலங்கார வாசலில் இருந்தான். பேதுரு யோவான் அவனை பார்த்து, எங்களிடத்துல பொண்ணு வெளியில் எங்களிடத்தில் இருக்கிற தருகிறேன்னு சொல்லி இயேசு நாமத்தில் நடன்னு சொன்னான். நடந்தான், சுகம். இப்படி அநேக சாட்சிகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆண்டவருடைய நாமத்தில் ரட்சிப்பு. அதுதான் இங்கே சொல்கிறாரு சங்கீதக்காரன், நம்முடைய சகாயம் எங்கே இருக்குதா? வானத்தையும் பூமி உண்டாகின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அதான் இதே சங்கீதக்காரர் சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பருவ நேரம் என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாகின கர்த்தரிடத்துலேருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆகவே மனுஷனுடைய ஒத்தாசை எல்லாம் வேஸ்ட், ஏமாற்றுகிற ஒத்தாசை. ஆனால் ஆண்டவருடைய ஒத்தாசை ஏமாற்றாத, பொய் சொல்லாத, மனமாறாத ஒத்தாசை. ஆகவே அந்த ஒத்தாசை அனுப்புகிற அவரை நோக்கி பார்ப்போம், அவருடைய அடிச்சுட்டியில் நடப்போம். தொடர்ந்து அவருடைய ஒத்தாசை நமக்கு தாராளமாக ஏராளமாய் கொடுத்து நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. எங்களுடைய ஒத்தாசை வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்க சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஆமாண்டவர் நாமத்திலே வெற்றி, நாமத்திலே சுகம், நாமத்திலே ரட்சிப்பு, அநேக காரியங்களை அடுக்காய் சொல்லிட்டு போகலாம்ப்பா. அப்படிப்பட்ட நாமத்துக்காக அந்த நாமத்தை எங்களுக்கு தரித்து இருக்கிறீங்க, நன்றி. அந்த நாமத்தை நாங்கள் புறஜாதி மக்கள் மத்தியிலே ஆண்டவரே கறைப்படுத்தாதபடிக்கு நாமத்தை மகிமைப்படுத்துவது இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.